உங்களுக்கு பிடித்த பாட்டி வடை சுட்ட கதை இதோ. ஒரு கிராமத்தில் பாட்டி ஒருவர் இருந்தார். அவர் தினமும் சுவையான வடைகளை சுட்டு விற்று வந்தார். அன்று ஒரு நாள் பாட்டி சுடச்சுட வடை சுட்டு அவற்றை ஒரு தட்டில் அடுக்கி வைத்திருந்தார். அப்போது அந்த வழியாக பறந்து வந்த ஒரு காகம் வடையின் வாசனையில் மயங்கி எப்படியாவது ஒரு வடையை திருடிச் செல்ல வேண்டும் என்று நினைத்தது. பாட்டி சிறிது நேரம் கண்ணையர்ந்த போது காகம் விரைந்து கீழே வந்து பெரிய வடை ஒன்றை அதன் அலகால் வாயால் கவ்விக்கொண்டு பக்கத்திலிருந்த உயரமான ஒரு மரக்கிளையில் போய் அமர்ந்து கொண்டது. காகம் மகிழ்ச்சியுடன் வடையை சாப்பிட தயாரான போது அந்த வழியாக ஒரு நரி வந்தது. மரத்தின் மீது காகத்தின் வாயிலிருக்கும் வடையை கண்டதும் நரிக்கு ஆசை ஏற்பட்டது. எப்படியாவது அந்த காகத்தை ஏமாற்றி வடையை பிடுங்க வேண்டும் என்று தந்திரமாக யோசித்தது.
கா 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 என்று பாட்டு பாட தன் வாயைத் திறந்த அடுத்த கணம் வாயிலிருந்த வடை டடால் என்று கீழே விழுந்தது. வடை கீழே விழுந்த வேகத்தில் கீழே காத்திருந்த தந்திரக்கார நரி சட்டென்று அதை எடுத்துக்கொண்டு சிரித்துக்கொண்டே காட்டிற்குள் ஓடிவிட்டது. காகம் வாயை திறந்து பாட்டு பாடியதால் வடையை இழந்துவிட்டு தன் முட்டாள்தனத்தை எண்ணி மிகவும் வருந்தியது. நீதி: அடுத்தவர்கள் நம்மை புகழ்ந்து பேசினால் அதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி ஒளிந்திருக்கலாம். எனவே புகழ்ச்சிக்கு மயங்கி ஏமாறாமல்.